ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆடிப்பட்டம் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வரப்போகுது. வைகாசி ஆண்டிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம மண் கலவையெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஆடிப்பட்டத்தில் நம்ம செடிகள் போடுறதுக்கு தயாராக இருக்கும். மண் எல்லாம் நல்லா மக்கி சூடு தன்மையெல்லாம் குறைஞ்சிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் கொஞ்சம் வெயிலும் குறைஞ்சி மழையும் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டயத்தில் சரி மண் கலவை ரெடி பண்ணுவோன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறப்பா? என்ன பண்ணுறீங்க?
மண்கலவை பண்ண போகிறோம் என் பிறந்த நாளைக்கு.
அதுவும் அவர் பிறந்த நாளுங்க, மே 25. பிறந்த நாளைக்கு எதுக்கு மண் கலவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
பழச்செடி உண்டை.
அவர் பிறந்த நாளைக்கு பழச்செடிகள்லாம் ஊண்டணுமாங்க. அதுக்காக மண் கலவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே செடிகள்லாம் இருந்ததை ரீபாட் பண்ணுவோம்னு. இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே கொய்யாப்பழம் வச்சுருந்தது. நிறைய செடிகள் நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இதாகிடுச்சு. அதெல்லாம் வேறு புது செடிகள் வாங்கி வைக்கணும்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா மண் இருந்ததுங்க. இது கொக்கப்பிட்டு. இந்த பார்த்திங்களா, இது ஃபுல்லாக விதைங்க.
அதே அளவுக்கு கொக்கோபீட் கொட்டிக்கலாம்.
ஒவ்வொரு செடிகளுக்கான விதைகள்லாம் சேகரித்து சேகரித்து ஒரு டப்பா நிறைய ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள் ட்ரே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நான் விதை தாங்க சேகரித்து வச்சுருக்குது. இது எல்லாம் அப்பப்போ இனி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா போட்டு விடணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா மண் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு வச்சு இருக்குது. இது எல்லாமே இதில் மாங்கண்டு வச்சுருந்தது இதாயிருச்சு. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மண் ரெடி பண்ணி வச்சுருந்ததுங்க. மீன் வேஸ்ட்டு இதுகெல்லாம் போட்டு வச்சுருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் வேஸ்ட்டு போட்டு வச்சுருந்தது. ஃபுல்லாக வச்சுருந்தேன். ஆஃப் ஆஃப் ஆகி நல்லா மக்கி போயிருக்குங்க. பார்ப்போம் இதில் கொட்டி எந்த அளவு மீன் வேஸ்ட்லாம் மக்கி இருக்குன்னு இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாம் நல்லா ஃபுல்லாக போட்டதெல்லாம் அரை இதாக ஆகி போயிருக்கு. இது பார்த்திங்கன்னா கரும்பு சக்கை போட்டிருந்ததுங்க. இந்த பார்த்திங்கன்னா கரும்பு சக்கை அது இப்போ தான் ரெடி பண்ணது. அதனால் அது இன்னும் மக்களை. ஆனால் ஆடிப்பட்டத்துக்குள்ளே நல்லா மக்க ஆரம்பிச்சிரும். நல்லா காஞ்சி போன செடியெல்லாம் இப்போ தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இது எந்த அளவு மக்கி இருக்குன்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக தொழு உரம் இதுங்க.
உயிர் உரம் இல்லையே.
இது எல்லாம் தொழு உரம். எல்லாம் பார்த்திங்கன்னா மழையில் இதாகிடக்கூடாதுன்னு வெயிலில் இதாகிடக்கூடாதுன்னு எடுத்து வச்சிருக்கு. பண்ணி ஆஹா பார்த்திங்களா நல்லா கிச்சன் வேஸ்ட்டு தொழு உரம் எல்லாம் போட்டு இது எல்லாம் மக்க வைக்கிறதுக்காக அதில் போட்டு வச்சுருக்குது. எல்லாம் ஓரளவு மக்கிக்கிட்டே வந்துடும். அப்படியே புளி ஓடு கிடச்சது எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாம் தொழு உரங்க மக்க வச்சு ரெடி பண்ணது. இனி இது எல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு மண் கலவைக்கு ரெடி பண்ணணும். இதுதாங்க நல்ல மக்கின உரம் பார்த்துக்கோங்க. மண்புழு உரத்தோட தொழு உரம் சேர்த்திங்கன்னா சத்துக்களை பைய பைய எடுத்து நம்ம செடிகளுக்கு நல்லா கொடுக்கும். செடிகளுக்கு தேவையான அதுவும் பார்த்திங்கன்னா இது எல்லாம் நாங்கள் பழக்க செடிக்காக ரெடி பண்ணுற மண் கலவை.
அதனால் தொழு உரம் தாங்க பழச்செடிகளுக்கு பெஸ்ட்டு. இதோட என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை காமிச்சிடுறேன். இது முட்டை ஓடு அப்படியே போட்டுருப்பா, ஒரு டப்பாவே போட்டுரு.
போட்டுருவா.
போட்டுரு. இது பார்த்திங்கன்னா முட்டை ஓடுங்க. எந்த அளவு கிடைக்குதோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து வேப்ப முன்னாக்கு, இது நிறையா இருக்கிறதுனால ஒரு 3 கைப்பிடி, 3 கைப்பிடி வேப்ப முன்னாக்கு சேர்த்தாச்சு. அதே மாதிரி சீவீடுங்க. சீவீடை காமி தம்பி எப்படி இருக்குன்னு. இதுதான் சீவீடு. இது பார்த்திங்களா குருணை குருணையாக இருக்கும்.
எத்தனை?
இது ஒரு 3 கைப்பிடி.
3.
நான் 1 போட்டேன், நீ 2 மட்டும் போடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம 10 நாள் கிட்டே வச்சுருந்திங்கன்னா நல்லா மண்ணோட சத்துக்கள்லாம் நிறைஞ்சு இதாயிரும். ஒரு மூடி மட்டும் போட்டு மூடி வச்சிடணும், இல்லை ஒரு சாக்கு இதுகளை போட்டு கட்டி விட்டுறணும். அடுத்து பார்த்திங்கன்னா இது போன்வீலுங்க. இது இந்த பொருட்கள் எல்லாம் தேவைப்படுறவங்க நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நம்மகிட்ட இருக்குங்க, கிடைக்கும்.
எல்லாமே நம்மகிட்டயே இருக்குது.
எவ்வளோ?
போன்வீலும் 3 கைப்பிடி போட்டுக்கலாம். போன்வீல் இதுகெல்லாம் சேர்க்கும் போது செடிகள் நல்லா வளர்ச்சி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க போகிறது 5 வகை புண்ணாக்கு கலந்த கலவைங்க. அந்த சாக்கில் இருக்குது பாரு, அதை எடுத்துக்கோ. 5 வகை புண்ணாக்கு கலந்த கலவை, வேப்ப புண்ணாக்கு, இல்பம்.
இது எத்தனை? 3.
இது பார்த்திங்கன்னா 3 கிலோ வாளி. இதில் ஒரு காவாளி போல் கலந்துக்குருவோம். நம்ம மண் கலவை கலக்கும் போதே சத்துக்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டிங்கனாலே செடியோட க்ரோத்து நல்லா இருக்கும். போதுப்பா. எல்லாமே நம்ம கலந்தாச்சு. இதை பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விடணுங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ இது மாதிரி பேரலுக்கு 3 பேரல் வைக்கலாம். 3 பேரல் போடும்போது பார்த்திங்கன்னா 3 செடிகள் வைக்கலாம். இதோடு பார்த்திங்கன்னா அடியில் நம்ம கரும்பு சக்கை போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் மக்கிரும். கரும்பு சக்கை நம்ம ஏற்கனவே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டோம், அது எந்த லெவலில் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடு தம்பி. அவன் ஒரு மிக்ஸ் பண்ணட்டும். நம்ம போய் கரும்பு சக்கை போட்டிருந்த செடியெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா இதாகிடுச்சு. அதுக்கடியில் கரும்பு சக்கை எந்த அளவு மக்கி இருக்குன்னு இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது எல்லாம் போன வட்டம் போட்டிருந்த செடிகள் அவ்வளவு இதாகிடுச்சு. ஒரு சில கத்திரி செடியை மட்டும் நிற்கிது. இதில் இந்த வேஸ்ட் களை செடிகள்லாம் வளர்ந்துருந்ததுங்க. எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ மண் கலவை கலக்கிறோம்ல, அது அடியில் போட்டுக்கலாம். எப்போயும் செடிகளை நம்ம தூக்கி போட வேண்டாம். பச்சை செடி, காஞ்ச செடி எல்லாத்தையும் இப்படி எடுத்து நம்ம புதுசாக மண் கலவை கலக்கிறதுல அடியில் போட்டுட்டா இதாகிக்கிறோம். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக அது போட்டு மண் போட்டிருந்தது, மக்கி மக்கி இறங்கிருச்சு. இந்த இதில் பார்த்திங்கன்னா இனி உரங்கள் மட்டும் சேர்த்து செடியை போடலாம்.
இந்த கரும்பு சக்கை தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். எவ்வளோ இதாக இருந்தது, நல்லா மக்க ஆரம்பிச்சிடும். இது கரும்பு சக்கையெல்லாம் போடமேது அடுத்தடுத்து செடிகளுக்கு சத்துக்களை பைய எடுத்து கொடுக்க தோதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் கரும்பு சக்கை இது என்ன கலரில் இதாயிருச்சுன்னு. இது இப்போ உரம் கலக்கும் போது இதையும் சேர்ந்து கலக்கி விட்டு திரும்பவும் அடியில் கரும்பு சக்கை போட்டு விட்டோம்னா இந்த மக்குனது செடி வளர்கிறதுக்கும் இதே போல் அடுத்து அடியில் போடுறது நல்லா தண்ணியையும் நம்மளுக்கு பிடிச்சி வச்சுக்கிறோம், தாங்கி செடிகள் வளர்ச்சிக்கும் நல்ல யூஸாக இருக்குங்க. இப்போ கரும்பு சக்கை கிடைக்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம்னா மாடிக்கு மண் அதிகம் சேர்க்குறத குறைச்சிக்கலாம். பார்த்திங்களா, அப்படி கலந்து விட்டுறணும். கலந்து விட்டு இதோட உரம் போடணும். எல்லாம் ஈஸியாக நினைப்பாங்க, மாடி தோட்டம் வைக்கிறாங்க சும்மா காய் எடுக்கிறாங்கன்னு. ஆனால் அதுக்கும் வேலைப்பாடுகள் நிறையங்க. இந்த வேலைகளை பார்க்கும்போது தான் விவசாயிகளோட கஷ்டமே நம்மளுக்கு தெரியுது. நம்ம ஒரு செடிகளை பார்க்கவே இதாகுது. வெயில் காலத்தில் எவ்வளவு செடிகள்லாம் அழிஞ்சிருச்சு பாருங்க. வேர்த்து விறுவிறுத்து மண்கலவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்லா வெயில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம
இப்போ நம்ம இதில் இலையெல்லாம் போட்டுக்கலாங்க. ஏன்னா இப்போ நம்ம போட்டு 25ஆம் தேதி எடுத்துருவோம். அதுக்குள்ளே மக்கிக்கிறோம், கொஞ்சம் சத்து வந்துடும்.
அதனால் இலைத்தலைகள் காஞ்ச இலைகள்லாம் கிடந்தால் அடியில் போட்டால் மக்கிக்கிட்டே இருக்கும். கலந்து வச்ச மண் கலவையை போட்டு இதில் தாங்க மூடி வைக்க போகிறோம். ஏன்னா வெயிலும் படாமல் மழையில் சத்துக்களும் போகாமல் இருக்கிறதுக்காக,
மழை வந்தாலும் நனையாமல் இருக்குங்க.
மழை வந்தாலும் நனையாமல் இருக்கும். இப்போ அடுத்து அள்ளி வந்து கொட்டை போகிறாரு.
இந்த வானிலை என்ன போகிறேன்
நம்ம என்ன பண்ண போகிறோம், அது வர இந்த வேஸ்ட்டு களை செடி காஞ்ச செடிகள் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுருவோம். இதெல்லாம் இருக்குல்ல, இதை எல்லாம் எடுத்து எல்லாம் கயிறு கொடி செடிகளுக்காக போட்டிருந்தது எல்லாத்தையும் அள்ளி அதில் போட்டு விட்டுறலாம். இல்லாட்டி இதை அள்ளமே ஏதாவது போட்டுறணும். மண் அள்ளி கொண்டு வந்து மண் கலவையெல்லாம் கொட்டுறாரு.
சரியா?
ஃபுல் பண்ணட்டும். அது எந்த அளவு இதில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கொட்ட முடியுமோ கொட்டி வைப்போம். ஒவ்வொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் நீ எம்டி பாக்ஸ் நிறைய அந்த இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணணுங்க. ஒவ்வொரு செடிகளாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போட்டு விட்டுறணும். ஆடு பட்டத்தை பட்டையை கிளப்பணும். அதுக்காக ப்ரிப்பேரிங் ஆகணும். இது மாதிரி நீங்களும் எல்லோரும் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது மண் கலவையெல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பண்ணுறவங்களும் தயாராகிக்கோங்க. ஆளை பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இருந்துச்சு சம்மரில். இப்போ 4-5 நாள் மழைக்கு அதுக்கும் அழுகி போய் விழுகுது. எடுத்து விட்ருவோம். எடுத்து வெட்டி விட்டு பார்ப்போம். வெட்டி விட்டால் இந்த அளவு அடுத்து வருதான்னு
நீ வந்து அல்றா சாமி.
அவர் அள்ளுறதை காமிக்கணும். என்ன அள்ளுறார் அழுப்பா.
இங்கேருந்து நம்ம அள்ளி அங்கே போய் போட போகிறோங்க.
வேர்வை சிந்தி உழைக்கும் விவசாயிங்க, சிறு விவசாயி, அடக்குட்டி விவசாயி.
இன்னைக்கு கொஞ்சம் வெயில் லேசாக இருக்கனால தான் மண் கலவை கலக்க முடியுது.
நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். திரும்ப தழுத்து வருதா என்னன்னு தெரியலை. பாப்பா அடுத்து ஒரு வாழைக்கன்று கிடக்கு, இதையும் அடியில் அப்படியே போட்டு விட்ருவோம். மக்கிக்கிறவாது செய்யும். கொஞ்சம் கீறி விட்டுருவோம். வாழை மரத்தையும் வெட்டி போட்டாச்சு. வெட்டியாச்சுங்க. இதுதான் வெட்டினது. என்னன்னு தெரில, வேறு அழுகுதல் வந்துச்சா என்னன்னு ரொம்ப மரமே அழுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த குட்டி கண்டாவது தழுத்து வருதான்னு பார்ப்போம். அதோட குட்டி கண்டு இந்த இதோட வளர்ந்து வந்த மாதுளை செடி, இது ரெண்டில் எது வருதுன்னு பார்த்து ரீபாட்டிங் பண்ணணும். அன்றைக்கி பழச்செடி நடும்போது ஏதாவது ஒரு பழத்தை மாற்றி வைக்கணும். இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன். ஸ்வீட் லெமன் கொஞ்சம் பறிச்சுக்கிருவோமா? அவர் வேலை பார்த்துட்டு போகிறவருக்கு கொஞ்சம்
அது ஃபுல்லாக பத்துமா?
வேலை பார்த்துட்டு முடிச்சுட்டு போனோன்னா எனக்கு டயர்ட்னஸ் போக்க ஜூஸ் போட்டு கொடுப்போம். ஸ்வீட் லெமன் பார்த்திங்கன்னா அப்படியே தோலோடையே போட்டு ஜூஸ் போடலாம். இது பாருங்கள், இங்கிட்டு எத்தனை பழங்கள்னு. நல்லா இனிப்பாக இருக்குங்க. சாத்துக்குடி ஜூஸ் மாதிரி இருக்கும், லெமன் மாதிரியே இருக்காது. பழத்தை பறித்து கொள்வோம். பார்த்தீங்களா, நல்லா பெருசாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய பழமாகவே இருக்குங்க. இதில் இந்த சைஸ் தான் வரும், இதுக்கு மேலே பெருசாகாது. கலர் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலரில் மாறும். அடுத்து எவ்வளோ பழம் பறிச்சாச்சு. இன்னும் குஞ்சுகள் இருக்குது. இதோட பூ பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். நல்லா ஒயிட் கலரில் தெரியுதா? இதுதாங்க இதோட பூவு. இதாங்க இன்றைக்கி நம்மளுக்கு ஸ்வீட் லெமனில் கிடச்ச அறுவடை. இது அப்படியே வெறுமனே இந்த கலர் ஆகிட்டா அப்படியே வெறுவாயிலே சாப்பிட்லாம். நல்லா இனிப்பும் புளிப்புமாக இருக்கும். இப்போ மீன் வேஸ்ட்டு போட்டு மக்க வச்சிருந்தது எந்த அளவு உள்ள மக்கி இருக்குன்னு இப்போ உங்கள்கிட்ட காமி பாருங்கள். வெளியே ஈரமாக இருந்தாலும் உள்ள என்ன இந்த எல்லாம் மீன் வேஸ்ட்டு. இது அப்படியே கலந்து செடியை வச்சு விட்டுடலாம். இதில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குங்க. போன வட்டம்னா கொடி அவரை இப்படி மண்கலவை கலந்து போட்டேன். நல்ல ஒரு ஈல்டு கிடச்சிச்சு. கொடி அவரை, கொத்து அவரை, பார்த்தீங்களா? மீன் நல்லா அந்த சதைகள்லாம் இதாயிருச்சு. சதைத்தன்மைலாம் இந்த மக்கி முள்ளுக தான் தெரியுது. புழுக்களோ எதுவும் இல்லை பாருங்கள்.
இது அப்படியே வேறு ஒன்றும் கலக்க வேணாம். நம்ம செடி நல்லா மக்கி இதாகிடுச்சு. அந்த முள்ளுகள் தான் இருக்குது, அதோட சத தன்மைகளே தெரியாத அளவு நல்லா கார்டன்ஸ் போக்க வச்சு கிளறி விட்டுக்கணும். இதில் இப்போ கொத்தவரங்காய் கூட போட்டு விடுவோம். போட்டு விட்டு இந்த வருஷம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இல்லாட்டி கத்திரி அப்படி கூட மாற்றி போடலாம். இது மாதிரி ஒரு 3 4-5 டப்பா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், 4லேயும் ஒன்று ஒன்றா போடுவோம். பார்த்திங்கன்னா கலந்தோன்னே எந்த அளவு மண் கலரே இதாக இருக்குன்னு தம்பி எந்த அளவு அள்ளிட்டான்னு பார்ப்போம். மண் கலவையெல்லாம் அள்ளிட்டாருங்க. நெருக்கி முக்கால்வாசி அள்ளி முடிச்சிட்டாரு. வெயில்லை வேர்க்க விறுவிறுக்க லேட்டாக வருவோன்னா கேட்கவே மாட்டாப்புல. அவருக்கு கார்டன்னா அவ்வளோ ஒரு இது. இதில் இப்போ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம மண் கலவை கலந்ததில் முக்கால் பங்கு நிறைஞ்சிருச்சு. குறையும் போட்டு மூடி வச்சுருவோம். 24ஆந்தேதி மண் எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இல்லாட்டி 25ஆந்தேதி வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கொட்டுற மாதிரி அரேஞ்ச் பண்ணணும். இன்னும் கரும்பு சக்கை மட்டும் எடுத்துகிட்டு வரணுங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம போடுறதுக்கு ரெடி ஆயிரும். ஏற்கனவே நான் கரும்பு சக்கையெல்லாம் போட்டு மக்க வச்சு வச்சுருக்கோம். டைம் கிடைக்கும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உரங்களை சேவ் பண்ணி வச்சுக்கணும். இது இப்போ ஊடால போட்டது, அதுக்கு முன்னாடி போட்டதை பாருங்கள், அடியில் மக்கி போயிருக்கு. இது இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி போட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி போட்டது இந்த அளவு மக்கிடுச்சு. நல்லா அப்படியே இது மாதிரி இதுவாகணும்.
இது போதுமா? என்ன பண்ணுமா?
குறைய அள்ளி அதிலே போட்டு விட்ருப்பா. இது போல் நீங்களும் உரங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கும் இதுக்கும் இன்னும் இதுவும் அந்த அளவு வரணும். இந்த பார்த்தாங்க இந்த அளவு மக்கிடுச்சு, நல்லா மக்கிடுச்சு. இது எல்லாம் மண் கலவை கலந்து செடியை போடலாம். ஒரு புழுக்களோ எதுவுமே இல்லை பாருங்கள், சூடுமே இல்லைங்க. நல்லா கூலிங் ஆயிடுச்சு. போட்டப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம்ல, அப்போல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு ஹீட் இருக்கும். நம்ம 150 லிட்டர் அளவுக்கு கலக்கணுங்க. அது எல்லாம் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் சரியாக வந்துருச்சு. நம்ம மண் கலவை போட்டு வைக்கும் போது, கரும்பு சக்கையெல்லாம் போட்டு வைக்கும் போது ஒரு 4 இதுலையாவது ஒரு 4 செடி 5 செடி வைக்கணும்னு பிளான். எத்தனை செடி தம்பி வைக்கணும்?
ஒரு 5 6.
5 6ன்னு நிறையா நம்மகிட்ட செத்து நிறையா செடி பட்டு போயிடுச்சு. அந்த செடிகள் எல்லாம் வாங்கணும். இப்போ அடுத்து நம்ம மீன் வேஸ்ட் அடிப்போம். மூடிருப்பான்.
எங்கே வாங்கணும்னு நான் டிஸ்கஸ் பண்ணல.
கேபிஎஸ்சில் வாங்குவோமா இல்லை மதுரையிலேயே பக்கத்துலேயே எனக்குள்ளே வாங்கிடுவோமான்னு கொஞ்சம் யோசனையில் இருக்கோம்.
வெரைட்டினா கேபிஎஸ்ல தான் கிடைக்கும், மதுரையில் கிடைக்காது.
மதுரையில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கிடைக்கிற சப்போட்டா, கொய்யா இதுதான் கிடைக்கும். ட்ராகன் ஃப்ரூட்டு, ட்ராகன்லாம் தான் நம்மகிட்ட எவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிது. அதனால் டிஃப்ரெண்ட் செடி தான் வாங்கணும், வெரைட்டியெல்லாம். அதனால் ஆன்லைனில் தான் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
கேபிஎஸ்ல வாங்கலாம்னு தோணுது. என்ன வாங்குறோன்னு உங்கள்கிட்ட மரக்கன்று நடமே சொல்கிறோம் எங்கே வாங்கணுன்ட்டு.
செடி வந்தோடனே காமிச்சிருவோங்க. மூடி வச்சிருப்பா. பார்த்தீங்க.
இதில் டெய்லியும் தண்ணி ஊற்றி நம்ம உர தண்ணி ஊற்றி நல்லா வளப்படுத்திக்கலாங்க ஒரு வாரத்தில் 10 நாளில். இப்போ க்ளோஸ்.